அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து மாசி மாத பலன் போடுறதுக்கு நான் சொல்லியிருந்தேன். எந்த ராசியும் இது வரைக்கும் கமெண்ட்டில் வரவே இல்லை. இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 13/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 8:20 வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 9:07 வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்தீங்கன்னா இரவு 9:07 வரைக்கும் அமிர்த யோகமாக இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:32க்கும் சூரியன் மறைவு மாலை 6:14க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 11 மணி முதல் 12 மணி வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12 மணி முதல் 1 மணி வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:50 முதல் 3:18 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 6:32 முதல் 7:59 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா 9:27 முதல் 10:55 வரை இருக்குது காலையில். இப்போ மக நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுப காரியங்கள் நிறையவே செய்யலாம். உதாரணமாக திருமணம் செய்யலாம், பயிர் தொழில் செய்கிற, வண்டி ஏற, ஆயுதம் பயில, இடம் சம்மந்தப்பட்ட வழிபாடு செய்யறதுக்கு, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்த ஏற்ற ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரமாக இருக்குது. இன்றைக்கி சுப காரியங்களுக்கு செய்கிற உகந்த நாளாக இருக்குது. ஆனால் திதி பார்த்திங்கன்னா பிரதம திதியில் உங்களுக்கு சுப காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்தது கிடையாது. அதில் வந்து உலோகம், கருங்கல், மரம், அதாவது உயிரில்லாத பொருட்களை வச்சு நம்ம என்ன வேணால் வேலைகள் செய்யலாம். அதே மாதிரி கலைகள் சம்மந்தமான விஷயங்களை செய்யறதுக்கும் உதவியாக இருக்கும். படம் வரைகிறது, நகை செய்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி இந்த பதிவில் உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு அவங்களோட ராசியோட வீடியோஸ் தனியாக அனுப்பப்படும். அது இன்ஸ்டாகிராமில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுக்கும் தனியாக அனுப்புறதுக்கு பயன்படுத்திக்கலான்னு இருக்கேன். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு விவேகம், மிதுன ராசிக்கு குழப்பம், கடக ராசிக்கு கடின உழைப்பு, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு தடங்கல், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு விரோதம், மீன ராசிக்கு கவனம். ஆக மொத்தம் நாள் முழுக்க ஒரு நல்ல சுபமாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில சந்திராஷ்டமும் அர்த்தாஷ்டமும் இருக்கிற ராசிகள் தவிர. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் நிறைய விஷயத்த நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அதை வந்து பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. வீட்டில் வந்து தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பசங்க வழியில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். கூட இருக்கிறவங்க கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசில் பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு முடிக்க கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தவறுகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பேரை கெடுத்துக்காதீங்க. பதட்டத்தை வேலையில் காட்டாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுங்க. கோபத்தையோ எரிச்சலையும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை பேணுற மாதிரி அமைதியும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. முடிஞ்சால் துணை கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வீட்டு செலவுக்காக, வீட்டை வந்து சரி செய்யறதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பசங்களாலையும் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் விரயங்கள் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை சரி பண்ணுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து பண விஷயத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. உறவினர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் குறையிற மாதிரி இருக்குது. சில விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் முழுக்க சாதகமாக போகும். வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல பணம் சம்மந்தப்பட்ட விஷயம்ல ரொம்ப இன்னைக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு ஆன்மீகத்துக்காக செலவு செய்கிற மாதிரியும் ஆன்மீக ஈடுபாடும் நல்லாவே உங்களுக்கு பலன் தர மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சோஷியலாக நீங்கள் நிறைய விஷயங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமும் நிம்மதியும் நிறையவே இருக்கும். ஆனாலும் பதட்டம் இல்லாமல் பண விஷயத்தில் கவனமாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமான உழைப்பு இருந்தால் மட்டுமே நீங்கள் செய்கிற வேலைகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில வேலைகளை முடிக்க முடியாமல் நிலுவையில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எது முதல்ல செய்யணும்னு கன்ஃபார்ம் பண்ணி அதை முடிச்சுறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் எழாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள், பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் கெடுக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக போங்க, விட்டு கொடுத்து போங்க. கோபத்தையும் எரிச்சலையும் குறைச்சிக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி செய்யக்கூடிய செலவுகள் ஒன்று ஒன்றையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட சுறுசுறுப்பும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. எடுக்கிற முயற்சிகளை எல்லாமே வெற்றி, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், தொழில் சம்பந்தமான வழக்குகள் வெற்றி கிடைக்க வாய்ப்பு, நவீன பொருட்கள் வாங்கி வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரும். சுபகாரிய முயற்சிகளில் உங்ககிட்ட நிறைய ஒரு முன்னேற்றம் இருக்குது. தைரியமும் உறுதியும் நிறையவே இருக்கிறதுனால இன்றைக்கி நன்மைகள் நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். செயல்பாடு எல்லாமே வெற்றிக்கு தரக்கூடிய பின்விளைவுகளோடு இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலைகளை நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு செய்கிற மாதிரி மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இன்றைக்கி நாள் போகும். உங்கள் திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். செய்யக்கூடிய செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களோட திறமையும் திறனும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சந்தோஷமான வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல், நல்ல அந்யோன்யம், நல்ல ஒரு உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சாதகமாக இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டமான வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு வெற்றிக்கான நாளாகவும் சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் மன வலிமையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிந்திச்சு செயல்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக நாளை முடிவெடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறையும் பொறுப்புகள் அதிகமும் எரிச்சல் உண்டாக்குற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பெற்றோரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். கூட பிறந்தவங்களால அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் நண்பர்கள் மூலியமாக உதவி கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது.
இன்னைக்கு நாள் முழுக்க உற்சாகத்தமாக நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்கிறது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு தேவைப்படுது. முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா கோயில் பற்றின விஷயத்துக்காக நீங்கள் மனசை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பொறுப்புகளை செய்யும் போது கவனமாக செய்கிறது அவசியம். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் வெற்றி பெறணும்னா சிறப்பான திட்டமிட்ட செயல்பாடு, திறமையோட உங்களோட வேலைகளை செய்யணும். தவறுகள் இல்லாமல் கவனமாக ஒரு முறைக்கு 2 முறை சரி பார்க்கறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் காரணமாக தொணக்கிட்ட எரிச்சலையும் கோபத்தையும் காட்டுற மாதிரி இருக்குது. அது 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நட்பு முரண்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போங்க, மனசு விட்டு போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சமாக இருக்குது. இருந்தாலும் அஜாக்கிரதையால் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. நிதி நிலைமை மோசமாகக்கூடிய வகையில் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக பார்க்கணும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரமோ எண்ணெய் பதார்த்தமோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமா வெளியூர் பயணங்கள் அனுகூல பலன் தரும். உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு மனசளவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்கிறதுனால சாதகமான பலன்களை எடுக்கிறதுக்கும் உதவியாக தான் இருக்கும். பொருளாதாரம் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். கடன்களை குறைக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுபகாரியத்திலையும் சின்ன ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களோட மனசை ஒருமுகப்படுத்தி இன்னைக்கு இறுக்கமான வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. வேலையில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் இனிமையாகவே போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் இருக்க கசப்பான உணர்வுகளை தொணக்கிட்ட காட்டாமல் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தாமல் உறவில் நல்லிணக்கம் பாதிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்குது. ஆத்திரமோ கோபமோ அமைதியாக போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் தேவையில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பணத்தை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது அல்லது தியானம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதும் தியானம் செய்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் செலவுகளும் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகுதுன்னு இருக்கிற பணத்தை செலவழிக்காதீங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பூர்வீக சொத்துக்கள் மூலிமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி கலவையான பலன்கள் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கும் மனசை தளராமல் நாளை கொண்டு போங்க. நம்பிக்கை இழக்காமல் தன்னம்பிக்கையோட இன்னைக்கு செயல்பட்டிங்கன்னா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சுப செலவுகள் தான் ஏற்படுது, விரயம்தான் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட சகஜமாக பேசி பழகுனிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இருக்கும். அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இல்லைன்னா உங்களோட வேலைகளை நீங்களே கஷ்டப்பட்டு முடிக்கிற சூழ்நிலைக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற பதட்டம், அதாவது பணப்பற்றாக்குறை பதட்டத்தினால பொறுமை இழந்து காணப்படுற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட அதை காட்டாதீங்க. அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா விரிசல் விட வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. ஆனால் செலவுகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். பணத்தை கையாள வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அஜாக்கிரதையாக இல்லாமல் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறையவே இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் எல்லாமே நம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவியிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை, சந்தோஷம், ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருந்த எதிரிகள் மறையவும் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தரவும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்கு உண்டான வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய நல்ல ஒரு நோக்கு பார்வை நல்லாவே இன்னைக்கு தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எதையும் பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஒரு நாள். வேலைகளை நேரத்தில் முடித்து வேலைகளை சாதகமாக முடிக்கிற மாதிரி இருக்குது. பாராட்டும் ஆதரவும் நிறையவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. வரவுகள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் அதிகமாக இருக்குது. வங்கி இருப்பு அது சாதகமான வகையில் சேமிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான திருப்தியான மனநிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலோட நாளை கொண்டு போகக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. சந்தோஷமும் மனநிறைவும் நம்பிக்கையும் உறுதியும் உங்களுக்கு உதவியாகவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு பசங்க மூலியமா மன மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் நல்லாவே இருக்கு. சுமூகமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. உங்களோட லட்சியங்களை அடைய இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வளர்ச்சி முன்னேற்றம் கொஞ்சம் உறுதியாகவே இருக்கிற மாதிரி இருக்கு. மனசு கொஞ்சம் தெளிவாகவும் புத்தி கொஞ்சம் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் அமையும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள், சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. வேலையும் பொறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி திட்டமிட்ட செயல்பாடு நல்லாவே இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ உண்டான சாதகமான பலன்கள் உண்டு. முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. சரியாக இந்த நாளை வேலையில் பயன்படுத்திக்க வேண்டியதும் அவசியம். ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கவும் அமைப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நம்பிக்கையாக உணர்வோட பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் இருக்குது, அந்யோன்யம் இருக்குது, இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சி உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் சீராக இருக்கும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி இன்னைக்கு நாளை முழுக்க சேமிக்க பயன்படுத்திக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. இன்னைக்கு உங்ககிட்ட திறமையும் திறனும் ஆற்றலும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லாவே இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குடும்பத்தில் வீண் செலவுகள், பொறுப்புகள் காரணமாக பணப்பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வந்து அடுத்தவங்கள நம்பி பணமோ பொருளோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுல தாமதமாகும். அது வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமா புதிய முயற்சிக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்காக இந்த நாளில் நல்ல ஒரு கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் பின்விளைவுகளை யோசித்து செய்யக்கூடியது நல்லதாக இருக்குது. இன்னைக்கு இன்னும் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் முழுக்க கொஞ்சம் சிறப்பாக போக வாய்ப்பு இருக்குது. புதிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். அதனால் நல்ல பலனும் கிடைக்கிறோம். இன்னைக்கு உங்களோட கம்யூனிகேஷனும் சரி, அதே மாதிரி கான்டாக்டும் சரி, நல்ல ஒரு விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு கவர்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூடுதல் பணிகள் இருந்தாலும் மும்முரமாக இருப்பீங்க. ஆனால் பணிகள் அதிகமாக இருக்கும். திறமையாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண கொடுங்க. துணையோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுமாரான நாள் தான். வரவும் இருக்கும். சேமிக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவு தான். செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத ஒரு காரணம், பதட்டமும் காரணம். தலைவலியும் உடல் வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் தூக்கமும் சிறந்த ஓய்வும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறது நல்லது. முடிஞ்சால் அமைதியாக வச்சுக்க மனசை ஒரு நிலைப்படுத்துறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க மேலே தேவையில்லாத கோபமும் எரிச்சலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவங்க கூட பேசும்போது வார்த்தைகளில் கவனம், எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். சுபகாரியங்கள்லையும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைக்கிறது நல்லது. இன்னைக்கு சில கடினமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். நம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்போ தான் சில சூழ்நிலைகளை ஜெயிக்க உதவியாக இருக்கும்.
பிரார்த்தனை செய்கிறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக அமையும். சிறப்பான திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பதட்டமே கூடாது, பொறுமை நிதானம் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்தில் முடிக்க முடியாதுன்ற பதட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. தாமதங்கள் இருக்கிறதுனால பேர் கெடுற மாதிரி இருக்குது. அது கவலைப்படாமல் முறையாக சிந்திச்சு கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செய்கிறது நல்லது. வேலை பளு இருந்தாலும் நான் உங்களோட தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மன உணர்வு துணைக்கிட்ட வெளிப்படுத்தி அதை ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனையாக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலை படுத்தி அமைதியாக வச்சுக்கிட்டு துணை கூட சுமூகமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பதட்டம் காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலரோட உடல் நலத்திற்காக இந்த பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. ஒவ்வாமை ஏற்படும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. கவனமாக அமைதியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. பசங்களோட ஜாலியாகவும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் எல்லாமே நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, உறவினர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இன்னைக்கு பூர்வீக சொத்துக்களால் உள்ள பிரச்சனை தீர்ந்து சுப காரியங்கள் கைகூடி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. கும்பராசிக்கு இன்னைக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்னைக்கு குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்ட இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தனித்தன்மையும் பாராட்டு பெறக்கூடிய நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லாவே சாதகமாக இருக்கிற சாதகமான பலன்களை தரும். கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குது. சாதகமான சூழ்நிலைகள் உங்களோட வேலைகளில் இன்றைக்கி நிறையவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு தகவல் பரிமாற்றம், பேசுகிற விதம் அழகாக இருக்குது. சந்தோஷமாக நல்லுறவு ஏற்படக்கூடிய விதமாக இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாகவே இருக்குது.
இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செஞ்சு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்குது. சிறந்த செயல்பாடும் சிறந்த சந்தோஷமும் இன்னைக்கு பணத்தில் உங்களுக்கு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம், உறுதியும் ஆற்றலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய நாளே கிடையாது. சுறுசுறுப்பாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷமும் ஜாலியும் குடும்பத்தில் நிறையவே இருக்குது. இனிய செய்தி வீடு தேடி வரா மாதிரி இருக்குது. பெற்றோரோட அன்பை பெறவும் உறவினர்கள் வருகை சந்தோஷமும் தரும். தொழில் வ புதிய சலுகைகளை அறிமுகப்படுத்தி நல்ல லாபம் பெருகக்கூடிய நாளாக இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகம். சேமிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வருமானம் பெருகக்கூடிய நாள். இன்னைக்கு விரும்பிய பலன்கள் கிடைக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. நல்ல ஒரு வகையில் திட்டங்களை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமாகவும், பின்விளைவுகள் சாதகமாகவும் அமைகிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்காக இந்த நாளை பயன்படுத்த வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளை சாதகமான முன்னேற்றம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் உண்டு. பல நன்மைகள் அடையிறதுக்கு சாத்தியம் நிறையவே இருக்குது. கூடுதல் ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் புதிய பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு இந்த நாள் ரொம்ப உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நெருங்கிய நண்பரோட ஒருவரோட திருமண விழாவில் துணையோட கலந்துக்கிற மாதிரி இருக்குது. இல்லைனா விருந்து உபச்சாரங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். சந்தோஷமாக இனிமையாக குடும்பத்தோட இன்னைக்கு நாளை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்னைக்கு நாள் ரெட்டிப்பு சந்தோஷம் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சாதகமாகவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட சேமிக்கிற திறன் நிறையவே உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமாக தான் இருக்குது. சேமிப்பு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. திருப்தியான மனநிலை, சந்தோஷமான சூழ்நிலைகள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியை பதிவில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சில புதிய விஷயங்களை செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது? குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட ஜாதக பலனை, உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பலன் அடையுங்கன்னு நாங்கள் சொன்னாலும், நீங்கள் எல்லாருமே இலவசமாக இருந்தால் போதும்னு எதிர்பார்க்கறது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. சுய ஜாதகம்ங்கிறது கட்டணம் இல்லாமல் பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொது பலன்களில் நிறைய இப்போ மாற்றங்களும் ஏமாற்றங்களும் தான் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலைக்கேற்ப உங்களோட வாழ்க்கையை சரி செய்யணும்னா உங்களோட சுய ஜாதகம் மட்டும்தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பொது பலன் பொதுவில் உதவியாக இருக்காது. நன்றி, வணக்கம்.